சமீப காலமாக ஜென்சி தலைமுறை குறித்த செய்திகள் அதிகம் இடம்பெற்று வரும் நிலையில், ஜென்சி தலைமுறை என்றால் என்ன, ஜென்சி தலைமுறை செயல்பாடுகள் திருப்தி அளிக்கிறதா என்பது குறித்து எமது செய்தியாளர் கார்த்திக்கிடம் பொதுமக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
ஜென்சி தலைமுறைனா என்னன்னு தெரியுமா சார்? யார் அவங்கள வந்து என்னன்னு அழைக்கிறாங்க?
இல்லை, பொதுவாக வந்து ஜென்ஜினா என்ன, நீங்கள் சொன்ன மாதிரி 2000க்கு அப்புறம் பிறந்தவங்க எல்லாமே ஜென்ஜியோட அந்த ஜென்ரேஷன் சொல்லுவாங்க.
சார், இப்ப அவங்களுடைய செயல்பாடுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க?
செயல்பாடுனா எல்லாரும் மனுஷனுங்க தான். செயல்பாடுல I don't think என்ன அவங்களுக்கு வந்து they are not ready to listen to the elders. That is, நான் என்ன சொல்றேன்னா, நம்ம பேசிக் இந்தியனோட கல்ச்சர் கலாச்சாரம் இருக்குல்ல, அது வந்து பேசிக் அவங்க மைண்ட்ல இருக்கணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வைங்க, ஜென்ஜில தான் மேக்சிமம் டைவர்சஸும் இருக்கு. என்ன காரணம்? யார் பேச்சும் கேட்கறது இல்லை. இதுதான் பிரச்சனை. பெரியவங்களோட பேச்சு கேளுங்க, எல்லாரும் நல்லா இருப்போம்.
அப்போ இருக்கிற அஃபெக்ஷன் இப்போ இல்லை, கமர்ஷியலான உலகம். இப்போ வந்து நம்ம பெத்த பிள்ளைகளே அஃபெக்ஷன் இல்லாத உலகமாக மாறிடுச்சு.
முன்னாடி இருக்க ஜென்ரேஷனுக்கும் இப்ப இருக்க ஜென்ரேஷனுடைய இது பார்க்கும்போது ஜென்சி வந்து அதிகமா வந்து பாத்தீங்கன்னா சோசியல் மீடியாஸ்ல இருக்காங்க. சோசியல் மீடியாஸ்ல வரக்கூடியதை வந்து அதுதான் ட்ரூன்னு சொல்லிட்டு நம்பி பேசுறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அதுதான் அது மெயின் ரீசன். நீங்கள் சொல்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த செஞ்சுரி சேஞ்ச் ஆயிருச்சு. மேபி அந்த ஜென்ரேஷன் கேப் இருக்கும் போது பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே டெக்னாலஜி வைஸாக அப்டேட் ஆயிடுறோம். அதனால பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம சோஷியல் மீடியா பேஸ் பண்ணி தான் எல்லாமே இதாயிருச்சு.
ஸோ முந்தைய தலைமுறைக்கும் உங்க தலைமுறைக்கும் நீங்க வந்து பெட்டருங்கிறீங்களா மோசங்கிறீங்களா?
அது வந்து ரெண்டு பாயிண்ட் ஆஃப் விஷனில் தான் சொல்ல முடியும். என்னோட பாயிண்ட் ஆஃப் விஷனில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் பெட்டராக இருக்க மாதிரி இருக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ டிவோர்ஸ் லவ் அந்த மாதிரி பார்த்தோம்னா நம்ம 90s அவங்களோட பெட்டராக இருக்க மாதிரி இருக்குது. இப்போ வந்து ஓவராக அவங்க வந்து என்னன்னா இன்ஸ்டாகிராம் அதெல்லாமே பார்த்துட்டு இதுதான் லவ்ன்ற ஒரு கட்டமைப்புக்கு வந்துடுறாங்க. இதுதான் ஃபீலிங்ஸ், இதுதான் வந்து அஃபெக்ஷன் அந்த மாதிரின்ட்டு.
ஜென்சி தலைமுறையினர் நமது கலாச்சாரத்தை விட்டுவிடக்கூடாது என்று பெரியவர்களும், generation gap social media base பண்ணியே எல்லாமே இருப்பதாக இளைஞர்களும் கருத்து தெரிவித்துள்ளனர்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் அரசி தினமும் பிற்பகல் 2 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.